வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் மாற்றம் இல்லை. 2025 ஆண்டு காப்போத சாதாரண தர பரீட்சை வெளியான அறிவிப்பு. அஸ்வசம கொடுப்பனவு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. உத்தரகண்டில் பனிச்சரிவில் சிக்கிய 57 ஊழியர்கள், 10 பேர் மீட்பு. இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் கீழ் இம்முறை திருத்தம் செய்யப்பட மாட்டாது என கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஒக்டோன் 92 பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 309 ரூபாய். ஒக்டேன் 95 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 371 ரூபாய். வெள்ளை டீசல் ஒரு லீட்டரின் விலை 286 ரூபாய். சூப்பர் டீசல் ஒரு லீட்டர் விலை 331 ரூபாய். மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை 183 ரூபாய் எனும் அடிப்படையில் விற்பனை செய்யப்படும் என பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. 2025 காப்போத சாதாரண தர பரீட்சை தொடர்பில் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவித்தலின்படி காப்போத சாதாரண தர பரீட்சை மார்ச் 17, 2025 அன்று தொடங்கி மார்ச் 26 வரை தொடரும் என அறிவித்துள்ளது. பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் உரிய பாடசாலையின் அதிபருக்கு தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் விண்ணப்பதாரிகளின் அனுமதி அட்டைகள் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் கிடைக்காதவர்கள் மார்ச் 7ஆம் திகதி முதல் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பார்வையிட்டு அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை அனுமதி அட்டையில் உள்ள பாடம், மொழி மற்றும் பெயரில் மாற்றங்கள் செய்ய விரும்பினால் மார்ச் 10ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி வரை இணையதளத்தை பார்வையிட்டு மாற்றங்களை இணையதளத்தின் ஊடாக செய்ய வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அஸ்வசம பயனாளிகளை சுயதொழில் முயற்சியாளராக மாற்றுவது தொடர்பான கலந்துரையாடல் வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்று முன்தினம் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட்டுறவு பிரதி அமைச்சரும் வன்னி அபிவிருத்தி குழு தலைவருமான உபாலி சமரசிங்க தலைமையில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அரசு நிவாரணங்களை நீண்ட காலத்திற்கு வழங்க முடியாது என்பதோடு கொடுப்பனவை பெறுகிற பயனாளர்களை சுயதொழில் முயற்சியாளர்களாக மாற்றி அமைப்பது தொடர்பான வேலை திட்டத்தை தெளிவுபடுத்தும் விதமாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் மேலதிக அரசாங்க அதிபர் தி. திரேஸ்குமார், சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் மேலதிக செயலாளர், வவுனியா மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளர் உட்பட பிரதேச செயலாளர்கள், சமுர்த்தி வங்கி முகாமையாளர்கள் உட்பட அரசு திணைக்கள அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தோ தீபத் எல்லை அருகே உள்ள உத்தரகண்டில் திடீரென பனிச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் 57 ஊழியர்கள் பனிச்சரிவில் சிக்கியுள்ளனர். பனிச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதில் 10 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எஞ்சியவர்களை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.